சக்தி. பெரம்பலூர் மாவட்டம் we Kalathur Vannarampoondi கிராமத்தைச் சார்ந்த முனுசாமி செல்வி தம்பதிகள் திருமணமாகி இருபத்தி ஓரு ஆண்டுகள் ஆகுது. இருபத்தி ஓரு ஆண்டுகள் திருமணமாகி ஆனாலும் முதல்ல கருத்தங்கி இருக்கு. கருத்தங்கி இது அஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு கருத்தங்கி குழந்தை பிறந்து பிறந்த அதே நாள்லேயே அந்த குழந்தை தவறி இருக்கு. பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லாமல் நம்ம மகமா யூடியூப்பில் பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்டு நான்காவது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. தற்சமயம் நம்ம ஆலயத்தில் வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. முதல் குழந்தையை தவற விட்டு பதினஞ்சு ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நான்காவது மாதமே அம்மா மனமிறங்கி வரத்தை கொடுத்துருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை இந்த சேலத்து மகமா ஈரெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.